வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் S V Tamil Tech YouTube channel. பார்த்தீங்கன்னா நூற்றி மூன்று சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நாங்கள் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா daraz seller account பற்றி daraz seller account பற்றி தான் ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வீடியோ மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். இதுக்கு முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா daraz seller account என்ன, அந்த செல்லர் அக்கௌண்ட் வந்து எப்படி தமிழ் மொழியில் உருவாக்குதல் என்பதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது பார்க்காதவர்களுக்கு மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ என்னம்மா என்ன, இந்த வீடியோவில் வந்து daraz seller account create பண்ணதுக்கு பிற்பாடு வந்து எங்களுக்கு வந்து மேனுவலாக தான் வந்து எல்லா நியூஸிலும் கேட்பாங்க. ஃபோன் பண்ணி மேனுவலாக கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படிலாம் கன்ஃபார்ம் பண்ண அப்புறம் வந்து எங்களுக்கு ரெண்டு இமெயில் அனுப்புவாங்க. அந்த இமெயிலில் ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மை வந்து நாங்கள் நிரப்பி கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஃப்ரீ ட்ரைனிங்காக ட்ரைனிங் ஒன்று கொடுப்பாங்க. ஃப்ரீயாக ஆன்லைனில் அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கை அட்டன் பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியலும் கிடைக்கும். daraz seller அக்கௌண்ட்டில் வந்து ஃபுல்லாக அப்ரூவல் கொடுப்பாங்க. ஓகே, அப்போ அந்த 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 ஃபார்ம் வந்து எப்படி நிரப்புறது அதை பற்றி தான் சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்கும். இது வரைக்கும் S V Tamil Tech YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கூகுளில் நிற்கிறேன். கூகுள் டாட் காமில் கூகுள் டாட் காமில் போயிட்டு நாங்கள் வந்து daraz seller சென்டர்னு அடிக்கிறோம். ஓகே, seller center. Okay, நாங்கள் வந்து ஆல்ரெடி க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ பிரச்சனை இல்லை. daraz seller சென்டர்னு அடிக்கிறோம். அடிச்சுட்டு முதலாவது ஒன்று வரும், அதை கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணுறோம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணிங்க, உங்களுக்கு இப்படி தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து இமெயில் அட்ரஸும் பாஸ்வேர்டும் கேட்டிருப்பாங்க. ஆல்ரெடி க்ரியேட் பண்ணிக்கக்கூடிய நீங்கள் இதில் இமெயில் அட்ரஸ் உங்களோட இமெயில் அட்ரஸையும் கொடுத்துட்டு daraz செல்லர்கிட்ட பாஸ்வேர்டையும் கொடுத்து சைன் அப் பண்ணலாம். அப்படி க்ரியேட் பண்ண நாட்கள் பிகம் அ செல்லரில் போய் புதுசாக க்ரியேட் பண்ணணும். அதுக்கு நான் பிரிம்ப ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதாக்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போய் daraz seller center போ இன் தமிழ்னு போட்டிங்கன்னா அது ப்ளேலிஸ்ட் ஒன்று இருக்கும். அந்த ப்ளேலிஸ்ட்டில் அந்த வீடியோ இருக்கும். அதில் போய் நீங்கள் பார்த்துட்டு க்ரியேட் பண்ணி போட்டு நீங்கள் அப்புறம் இந்த இந்த செட்டப்புக்கு வாங்க. இதை கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க, உங்களுக்கு வந்து இப்படித்தான் ஓப்பன் ஆகும். ஏ இப்படி வந்து அஞ்சு இது வந்து காட்டி கொண்டிருக்கும். அவங்களோட பற்றி ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். இதெல்லாம் உங்களுக்கு புது புது நோட்டிஃபிகேஷன், புது புது நியூஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, இதெல்லாம் பார்க்கணுன்னா அப்புறம் இந்த ஆறில் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ உங்களுக்கு தேவையில்லை, ஸோ க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். க்ரியேட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் போய் ப்ரொஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருப்பி லோட் ஆகி இப்படித்தான் ஓப்பன் ஆகும். இதில் ஓப்பன் ஆக இதில் வந்து உங்களுக்கு முதலாவது ஐடி செல்லர், உங்களோட daraz செல்லர்ட்ட ஐடியும் கீழே உங்கள் நேம் எல்லாம் போட்டிருக்கும். இங்கே லெஃப்ட் சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அண்டர் வெரிஃபிகேஷன் போட்டிருக்கும். அது மாதிரி தான் பிஸ்னஸ் இன்ஃபர்மேஷனை கொடுத்தா கூட இதில் எல்லாம் நேம் எல்லாம் போட்டிருக்கும். இந்த பக்கம் அண்டர் வெரிஃபிகேஷன் போட்டிருக்கும். அதாவது நீங்கள் க்ரியேட் பண்ண உடனே உங்களுக்கு அப்படி தான் காட்டும். ஆனால் உங்களுக்கு two two days two days இல்லை த்ரீ டேஸ் மேக்ஸிமம் த்ரீ டேஸுக்குள்ளே உங்களுக்கு மேனுவலாக கால் பண்ணி பிஸ்னஸ் பிஸ்னஸ் டேஸாக ஒர்க்கிங் டேஸ் த்ரீ டேஸுக்குள்ளே சாட்டர்டே சண்டே தான் வந்து பிஸ்னஸ் டேஸ் த்ரீ டேஸுக்குள்ளே உங்களுக்கு கால் பண்ணி விசாரி விசாரிப்பாங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சரியான இது கூறணும். அதுக்கப்புறம் பேங்க் பேங்கில் பேங்க் பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க, அதையும் மேனுவலாக செக் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு உங்களுக்கு இந்த இடத்துல வெரிஃபிகேஷன் இது வந்து அண்டர் வெரிஃபிகேஷன்ன்றது போயிடும். ரெட் கலரில் இருக்கும், அது போயிடும். ஓகே, அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து இமெயில் அனுப்புவாங்க. எப்படி இமெயில் அனுப்புவாங்கண்டா, அதாவது இது அப்ரூவல் ஆன டூ டேஸுக்குள்ளே உங்களுக்கு இமெயில் கிடைக்கும். இப்படி இப்படி ஒரு இமெயில் ஒன்று கிடைக்கும். ட்ராப்ஷிப் லொக்கேஷன் ட்ரைனிங் ஃபார்ம் ஒரு ஃபார்ம் ஒன் ஃபார்முக்குரிய இமெயில் ஒன்று அனுப்புவாங்க. இந்த இதில் வந்து அந்த என்னென்ன டைம் வந்து இந்த ட்ரைனிங் நடக்குதுன்னு போட்டிருப்பாங்க. இங்கிலீஷில் என்ன டைம் போகுது, தமிழில் என்ன டைம், சிங்களத்தில் என்ன டைமுன்ற அந்த டைம் டேபிள் வந்து போட்டிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த போட்டிருப்பாங்க. அந்த நாள் வந்து பன்னெண்டு மணிக்கு முன்னுக்கு வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படும், இன்றைக்கு இருக்குதா இல்லையா அப்படின்ற மாதிரி. அது அவங்களோட லிங்க் கொடுத்து கொடுப்பாங்க. ட்ரைனிங் அட்டன் பண்ணுற லிங்க் கொடுப்பாங்க பன்னெண்டு மணிக்கு முன்னுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் லிங்க் ஒரு லிங்க் இருக்குது. இதில் இதான் இந்த ஃபோம். இந்த ஃபோமை தான் நிரப்பி போட்டு திருப்பி அவங்களுக்கு சப்மிட் பண்ணணும். ஓகே, உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த kindly view our Daraz university சைட்டுன்றதுக்காக போய் நீங்கள் வந்து உங்கள் டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கொள்ள முடியும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி இருக்கும். அதாவது உங்களோட daraz ஹப் வந்து எங்கெங்கே இருக்குது அந்த டீட்டெயில்ஸ் வந்து கீழே போட்டிருப்பாங்க. உங்களோட கண்டியில் ஹப் வந்து எங்கே இருக்குது, அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸ் போட்டிருப்பாங்க. ஓகே, அது மாதிரி இப்போ ஜெஃப் நாங்கள் jaffna தானே, இப்போ jaffna பார்த்தோம்னா ஜெஃப்னாவில் ஹப் இருக்குது, அதில் கான்டாக்ட் நம்பர் இதில் போட்டிருக்காங்க. காப்பி பண்ணிடலாம் கான்டாக்ட் நம்பர், அவரோட பேர், இதில் அட்ரஸ் ஸ்டே ஸ்டான்லி ரோடில் வந்து ஜெஃப்னால இருக்குது. அப்படியே இதில் எல்லா இடத்துல எங்கெங்கே ஹப் இருக்குதோ அங்கெல்லாம் போடுவாங்க. ஏன்னா இங்கே தான் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆள் வந்து எங்களுக்கு ஆர்டர், நாங்கள் போட்ட சாமானை ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணி போட்டு இங்கே தான் கொண்டு வந்து எங்களோட அந்த பொருளை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அப்புறம் இவங்க தான் வந்து டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ வந்து நாங்கள் இதை இந்த அட்ரஸில் உங்களோட உங்களோட ஊரில் இருக்கிற கிட்ட இருக்கிற ஹப்போட நம்பரையும் பேர் அட்ரஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளணும், உங்களுக்கு தேவைப்படும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ட்ரைனிங் லிஸ்ட்டில் போய் அந்த ஃபோம் நிரப்ப போகிறோம். இது சின்ன ஒரு ஃபோம் ஒன்று தான் நிரப்ப போகிறோம். ஓகே, இதை கிளிக் பண்ணோம்னா உங்களுக்கு ஃபோம் லோட் ஆகி அடுத்த பேஜில் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்யூ செல்லர் சென்டர் வருது. இதில் பார்த்தீங்கன்னா செல்லர் ட்ரைனிங் ஃபோம். ஓகே, இது ரீக்வெட் ரீக்வெட் இருக்குது அப்படின்னா இதில் இந்த ஸ்டார் எல்லாம் போட்டதெல்லாம் கட்டாயம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணியே ஆகணும். ஃபில் பண்ணால் விடையில்லாது. இதில் பார்த்தீங்கன்னா செல்லர் நேம் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து நான் நார்மலாக சும்மா ஒரு நேம் தான் கொடுக்குறேன். எங்களுடைய ஸ்வீட் தமிழ் டெக்கண்டே கொடுக்குறேன். ஓகே, கொடுத்தாச்சு. இதில் வந்து செல்லர் சோ ஷார்ட்கட்டுன்னு இருக்குது. இது எங்கேருந்து எடுப்பீங்கன்னா உங்களோட செல்லர் சென்டரில் போனீங்கன்னா ப்ரொஃபைல் இருக்குது, அக்கௌண்ட் செட்டிங்கில் ப்ரொஃபைலை கொடுத்தீங்கன்னா செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஐடி செல்லர் என்னன்னு இருக்குது. ஓகே, இந்த கோட்டை வந்து நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணுங்க. ஓகே, இதில் நீங்கள் கொடுக்குறீங்க. கொடுத்தா சரி, கொடுக்கல. பிறகு டேட் கேட்டுருக்காங்க, இந்த டேட்டில் வந்து உங்களால் வந்து அட்டன் பண்ணிக்கொள்ள முடியுமாட்டு. இதில் உங்களுக்கு இந்த டேட்டில் அட்டன் பண்ண முடியுமான்னா அந்த டேட்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் எனக்கு வந்து டேட் முடிஞ்சது ஆல்ரெடி வந்து இதெல்லாம் வந்து எனக்கு ட்ரைனிங் முடிஞ்சுது. ஸோ அந்த லிஸ்ட் தான் காட்டி கொண்டு இருக்குது. எனக்கு திருப்பி ட்ரைனிங் எடுக்கல, அது பழைய லிஸ்ட்டை காட்டி கொண்டு நிற்குது. ஸோ உங்களை அதில் டிக் பண்ணி போட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்கலாம். ஓகே, இல்லை வேறு டேட் தான் வாங்கினா அந்த டேட்டை வந்து இதில் டைப் பண்ணணும். எந்த டேட்டில் வந்து உங்களை அட்டன் பண்ண முடியும், இந்த டேட்டில் அட்டன் பண்ண முடியாதுன்னா உங்களுக்கு எந்த டேட்டில் அட்டன் பண்ண முடியுமோ அந்த டேட்டை கொடுக்கணும். இதில் அப்புறம் உங்களோட இமெயில் அட்ரஸ் கேட்டுருக்காங்க. அதாவது daraz seller account வந்து எந்த இமெயில் அட்ரஸில் க்ரியேட் பண்ணீங்களோ அந்த இமெயில் அட்ரஸ் நீங்கள் இதில் கொடுக்கணும். அப்புறம் வந்து லாங்குவேஜ், நீங்கள் எந்த லாங்குவேஜில் வந்து இந்த ட்ரைனிங்கை அட்டன் பண்ண போகிறீங்க, தமிழா, இங்கிலீஷா, சிங்களமா, இல்லை வேறு லாங்குவேஜா அப்படின்னு. தமிழ்னா நீங்கள் தமிழை கொடுத்துட்டு விட்டா சரி. இதில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ பொருள் வந்து வச்சுருக்கீங்கன்னு இந்த கேள்வி தான் வந்திருக்கு. இது வந்து நான் கூட வந்து ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் தான் நான் போடுறேன் போட்டிருக்கேன். உங்களுக்கு லோ வந்தால் டென் டு ஃபிஃப்டின்னா ஓகே, டென் டு ஃபிஃப்டி போட்டுக்கொள்ளுங்க. இந்த நீங்கள் நீங்கள் விற்கிற பொருள் வந்து என்ன மாதிரி நீங்கள் வந்து உருவாக்குறீங்களா, இல்லை வேறு எங்கேருந்து எடுக்கிறீங்களா, இம்போர்ட் பண்ணுறீங்களா, எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா, இல்லை வேறு எதுமா, அதுதான் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஓனாக உத் உற்பத்தி செய்கிறீங்களா, அதில் பற்றி தான் இறக்குமதி ஏற்றுமதி அதில் பற்றி கேட்டிருக்காங்க. உங்களோட பொருளை பொறுத்து இது உங்களுக்கு மாறுபடும். இல்லை உங்கள் மூணும் இருக்குன்னா மூண்டையும் டிக் பண்ணுங்கள். இல்லை உங்கள் நீங்கள் மட்டும் நீங்கள் சொந்தமாக தான் உருவாக்குறீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரை கொடுத்துட்டு மிச்சம் ரெண்டையும் எடுத்துவிட்டா சரி. ஓகே, இதில் வந்து என்ன கேட்டகரின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கேட்டகரியில் வந்து சேல் பண்ணுறீங்க, இதில் ஒரு ஒரு கேட்டகரின்னு கொடுக்கும். எலக்ட்ரானிக்கா, இல்லை ஃபேஷனா, லைஃப் ஸ்டைலாக, இப்போ க்ளோத்ஸ்ண்டா அதர்ஸில் இருக்குது. ஸோ இதில் இல்லாவிடியா அதர்ஸில் கொடுத்துட்டு க்ளோஸ் க்ளோத்துன்னு கொடுக்கலாம். நீங்கள் என்ன கேட்டகரியோ அந்த கேட்டகரியை கொடுங்க. ஓகே, கூடுதலாக நாங்கள் வந்து இல்லைன்னா ஓல் கேட்டகரிலாம் செய்வோம், எல்லா கேட்டகரி தான் செய்வோம். அப்படின்னா நீங்கள் சும்மா இதுக்கு வந்து ஒரு ஒரு கேட்டகரியை கிளிக் பண்ணி விட்டால் சரி, ஓல்னு கொடுக்க தேவையில்லை, ஒரு கேட்டகரி கேட்டகரியை கொடுத்தா சரி. சரியோ, இது வந்து இதுக்கு வந்து நீங்கள் ஜிஎஸ்ஸை கொடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இது வந்து minimum price value the product, அதாவது உங்களோட பொருளுடைய மினிமம் வேல்யூ ப்ரைஸ். அது வந்து நாங்கள் வந்து எப்போவுமே பிலோ த்ரீ தௌசண்ட் கொடுக்கலாம். அது உங்களோட பொருளை பொறுத்து. இப்போ நீங்கள் பொருள் வந்து ஃபைவ் தௌசண்ட் மேலே ஒரு சாமான் தான் விற்கிறீங்கன்னா எபோவ் ஃபைவ் தௌசண்டாக கொடுத்துக்கொள்ளலாம். இல்லை பிலோ தௌசண்ட்க்கு இல்லை தௌசண்ட்க்கு உள்ள கீழே உள்ள சாமானை தான் நீங்கள் வந்து சேல்ஸுக்கு போட போகிறீங்கன்னா தௌசண்ட், இல்லை த்ரீ தௌசண்ட்க்கு கீழே உள்ள பொருளை தான் விற்க போகிறீங்கன்னா த்ரீ தௌசண்ட். அது உங்களோட நீங்கள் வச்சுக்க பொருளை பொறுத்து அந்த ப்ரைஸ் வந்து மாறுபடும். உங்களை நீங்கள் என்ன பொருள் வச்சுக்கிறீங்களோ அந்த பொருளுக்கு ஏற்ற ப்ரைஸை நீங்கள் கொடுத்துட்டு இதில் வந்து சப்மிட் இருக்குது, சப்மிட்டை கொடுத்தா சரி. இது சப்மிட் கொடுத்து உங்களுக்கு டூ டேஸுக்குள்ளே உங்களுக்கு அடுத்த இமெயில் வரும். ஓகே, இது நான் கொடுக்கல, ஏன்னா இது வந்து பழைய ஃபார்ம் ஒன்று தான். ஸோ நான் நான் கொடுக்கல, அது நான் கொடுக்கல. இது நீங்கள் சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு டூ டேஸ் இல்லை இல்லை த்ரீ டேஸுக்குள்ளே உங்களுக்கு இன்னொரு இமெயில் ஒன்று வரும். அப்படின்னா வெயிட், ஓகே, இப்படி ஒரு இமெயில் தான் வரும். அதாவது உங்களுக்கு ஒரு டூ டேஸுக்குள்ளே இந்த இமெயில் வரும். இதில் அந்த ட்ரைனிங் இந்த டேட் போட்டிருப்பாங்க, எத்தனாம் தேதி அந்த ட்ரைனிங் டேட் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து இந்த டேட்டை பார்த்து தான் கொடுத்துருப்பாங்க, எத்தனாம் தேதி உங்களுக்கு எத்தனை மணிக்கு ட்ரைனிங் இருக்குது அப்படின்னு தான் வந்திருக்கும். இது ட்ரைனிங் செய்கிற நேம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஓகே, எங் எத்தனை மணிக்கு எத்தனை டேட் அதை பற்றிலாம் கிடக்குது. செய்கிற ஆளுடைய இது அட்ரஸ் கிடக்கும். நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், ஜாயின் பண்ணிக்கொள்ளணும். ஓகே, இதில் நீங்கள் ஜிஎஸ்ஸை கொடுத்துட்டா சரி. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவை வந்து இன்வைட் பண்ணிக்கிறாங்க, உங்களை ட்ரைனிங்கு இன்வைட் பண்ணிக்கணும். அந்த இது அந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இது கூகுள் மீட் அந்த இதில் வந்து தான் வீடியோ கால் ஒன்று தான், அதெல்லாம் வந்து ட்ரைனிங் போகும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிக்கொள்வீங்க. இது வந்து சரியாக இந்த டேட் போட்டு போனால் அந்த டேட்டு அந்த டைமுக்கு நாலு மணி நாலு மணிக்கு நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளுக்கு போய் அட்டன் ஆனால் சரி. இது உங்களோட வந்து ஜாயிண்ட் ஆகிறா கன்வெர்ட் ஆகிறது இது இத்தனை பேரும் உங்களோட வந்து ஜாயிண்ட் ஆக போயிடணும் கிளாஸுக்கு. ஓகே, இதுதான் செகண்ட் இன்டர்வியூ. இப்போ நான் சும்மா நான் கொடுக்குறேன். கொடுத்தா உங்களுக்கு வந்து நேராக பாருங்கள், ஒரு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகி கூகுள் மீட் அண்ட் இதில் வந்து உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். ஓகே, இப்படி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஒரு கேமரா எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு மெக்கெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சு போட்டு ஆஸ்க் டு ஜாயினை கொடுத்தீங்கன்னா சரி, அந்த டைமுக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளே போய் ஜாயின் பண்ணிக்கொள்ள முடியும். உங்களோட இப்போ பார்ட்டி ட்ரைனிங்கில் இருக்க எல்லா நேமும் வரும். இந்த வீடியோவில் வந்து அவர் வந்து ட்ரைனிங்கை மேற்கொள்வார்கள். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு அப்போ உங்களுக்கு அப்படி அப்படி அந்த வீட்டை ட்ரைனிங் பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளும். daraz seller account இல் வந்து பார்த்தீங்கன்னா daraz seller வெயிட் பண்ணுங்கள். daraz seller account shipping time எல்லாம் எத்தனை எவ்வளோ இருக்கணும், எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும், கேன்சல் ரேட்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த ட்ரைனிங் நீங்கள் மேற்கொள்ளிக்க இதெல்லாம் சொல்லித் தருவாங்க. உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும், ஒரு ஆள் ரேட்டிங் எவ்வளோ இருக்கணும், ஒரு ஆள் மெசேஜ் பண்ணி, அதாவது கஸ்டமர் உங்களுக்கு மெசேஜ் மெசேஜ் பண்ணி twenty four sorry two one ஹவருக்குள்ளே நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணணும், அந்த பர்சன்டேஜ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ட்ரைனிங்கில் தமிழில் சொல்லித் தருவாங்க. ஸோ அது அது அந்த ட்ரைனிங்கை வந்து கட்டாயம் நீங்கள் அட்டன் பண்ணி கொள்ளணும். ஓகே ஓகே இதுதான் வந்து ரெண்டாவது வார இமெயில். இதை இதை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக வந்து சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். நார்மலாக ப்ராடக்டில் போய் அட் ப்ராடக்ட் கொடுத்துட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். பட் நீங்கள் சேல்ஸ் பண்ண போனால் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீ மெட்டீரியல் கிடைக்கும். ஃப்ரீ மெட்டீரியல் வந்து உங்களுக்கு எப்படியும் வரும் ஒன் மந்த் பிடிக்கும். ஒன் மந்த்துக்கு பிறகு தான் வந்து அந்த மெட்டீரியல் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒன் மந்த் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுவாங்க. அப்படி உங்களை வெயிட் பண்ண இயலாது, உங்களுக்கு உடனடியாக சேல்ஸ் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ணி தான் வாங்கணும். பே பண்ணி எப்படி வாங்குறேன்னா, உதாரணத்துக்கு நான் வந்து நியூ டேப்பில் போய் தராஸுக்கு போகிறேன். daraz dot L K okay கொடுத்தோன்னா எங்களுக்கு இப்படி அந்த daraz இந்த இது வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதில் daraz மெட்டீரியல் நடித்தா வரும்.
Daraz பேக்கேஜிங் அடித்தா கூட packaging material, Daraz material, Daraz flavours அப்படி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மெட்டீரியலுடைய இது வரும். இதுதான் அந்த மெட்டீரியல். இது பாக்ஸுண்ட, இது அந்த பேக், இது வந்து அந்த பொலித்தீன், பபுள்ஸ் பொலித்தீன், அதை பற்றி போ அதில் கிடக்கு. இதில் வந்து சைஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். இருபத்தஞ்சி பீசஸ் இருக்குது. இருபது இருபது point three twenty point three two centimetre into twenty one point fifty nine centimetre. Four centimetre வந்து அந்த ஒற்றை பக்கம். இந்த சைஸ் உள்ள இது வந்து இருபத்தஞ்சி இருக்குது, நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாக்கு. நூறு இருக்குது, கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படுது, ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அப்படி ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ இருபத்தஞ்சி இருக்குது ஸ்மால் சைஸ், இது தொண்ணூறுரூவா. ஆனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி ஃபீஸ் இல்லை, ஃப்ரீ. சரியோ, சாரி, டெலிவரி ஃபீஸ் இல்லை. அந்த பேக்கின்ற ப்ரைஸ் மட்டும்தான் போட்டிருப்பாங்க, டெலிவரி ஃபீஸ் இல்லை, அது ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, இல்லை காட்டையில், பட் ஃப்ரீ, அது ஃப்ரீ, டெலிவரி ஃபீஸ் இல்லை, அது ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, இப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸில் உங்கள்கிட்ட வந்த இந்த இதாக இருக்குது ஹோம் டெலிவரி வந்து free. Two three two to five டேஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். ஓகே, கேஷ் ஆன் டெலிவரி தான். No, cash on delivery not available, cash on delivery available இல்லை. ஆனால் டூ த்ரீ ஃபைவ் டேஸ்க்குள்ள வந்துடும் ஃப்ரீ. இப்படி தான் நீங்கள் ஆர்டர் பண்ணணும். இப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு தான் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பேக்கேஜிங் மெட்டீரியல் வந்து கை கிடைச்சா பிறகு தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐட்டம் உண்டா நீங்கள் வந்து லிஸ்டிங் பண்ணணும். அவசரப்பட்டு லிஸ்ட் பண்ணால் அப்புறம் உங்களுக்கு அதை கஸ்டமர் பை பண்ணிட்டாங்கன்னா உங்களால் அதை daraz ஹப்பில் கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் போயிடும். ஓகே, அப்போ இன்றைக்கு இவ்வளோ தான் வீடியோ. உங்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து எல்லாம் ஓகே இருந்தால் நீங்கள் வந்து நார்மலாக அந்த ஃப்ரீ மெட்டீரியலை பார்த்து கொண்டு இருக்காமல் பேக்கேஜிங் மெட்டீரியலை பை பண்ணிவிட்டு நீங்கள் daraz seller அக்கௌண்ட்டில் போய் நேராக உங்களோட லிஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஓகே இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் SV Tamil Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் விட்டுடுங்க. அப்போ தான் நாங்கள் ஏர்னிங் பற்றி போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.